நாங்கள் இப்போ வந்து ஈச மரம் இறக்க போகிறோம். அதுக்காக தோட்டு கத்தி கத்திங்கிறோம் பாருங்கள்.
ஆமாம்,
இவர் வந்து சரவணா சரி வீடியோ எடுத்து நம்ம
பாருங்க, அவர் மென்டல்.
கோம் வீடியோ எடுத்துன்னு இருக்கார். சரி கோமுன்ற மிஸ்டே ஃபுல்லாக வீடியோ எடுத்துன்னு இருக்கார்.
ஃபுல்லா
கொம்பை கயிறு கட்டிட்டு
வாங்க ஈச்சமயத்துக்கு போகலாம். ஈச்சமயத்துக்கு போகலாம் வாங்க.
வேறுங்க மணி வரோம். ஈச மரம் இறக்க போகிறோம். போவோம் போகலாம்.
பாருங்க,
போடா போடா ஈச மரம். ஆமாம், நான் வரேன் கைஸ்.
எங்களுக்கு எதுக்கு வந்தனே தெரியல இந்த நாய்க்கு.
அது இருக்குது மரமே, அந்த மரத்தில் தான் இறக்கணும். போகிறோம்.
இப்போதான் இந்த நாய் பொறி துணுக்குது பாருங்க.
மொத்த வேலை முடிச்சிட்டேன்.
எங்களுக்கு கொஞ்சம் கூட வைக்காம
அது ஒரு மரம் உள்ளுக்குது, அந்த மரத்தை தான் இறக்க போகிறோம் நாங்கள்.
அதனா அதுதான்
ஆ வருங்க கைஸ், அந்த மரத்தான் போகிறோம். அது எது பாருங்கள், அதில் தான் இறக்க போகிறோம்.
பாருங்க. ஒன்று ரெண்டு இங்கே நிறைய மரம் ஈச மரம் இருக்கு.
வரேன். எங்கன்னா ரெகுலராக நாங்கள் ரெகுலராக எல்லாம் செய்கிற இடம் உங்களுக்கே தெரியும்.
கணக்கு பாருங்க, சூப்பரா.
நம்ம பங்காளி என் கைனி.
குளிச்சு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும்.
தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். மீன்லாம் தெரியும் பார்க்குறேன், தெரிஞ்சுங்களா?
அருமையாக இருக்கும். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். பாருங்க, அவங்க கிளம்பி போயினா இருக்கிறாங்க ஈச மரம் ஓணுன்ட்டு.
போகலாம் போகலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான இடம்.
இப்போ நாங்கள் யாருமே செப்பல் போட்டு இல்லை.
கிட்ட போக முடியுமா? அதுக்கு தெரியல. ஆ
ஒரு ஆள் தான் நிற்க முடியும்.
ஏன்?
ஒரு ஆள் தான் நிற்க முடியும்.
சரி தலை. அதை தெரிஞ்சு பாருங்கள், அதுதான் அறக்க போகிறோம்.
உங்களுக்கு தெரியுதா?
நிறைய கொட்டிகிட்டு இருக்கு.
இல்லை ஜூம் பண்ணி காட்டுமா?
முன்னாடியே வந்திருக்கணும். நாங்கள் வரலாம் வரலாம் பிளான் பண்ணோம். தோட்ட கத்தி கிடைக்கல.
ஆமாங்க,
இப்போ தான் தோட்ட கத்தி கிடச்சிது.
இந்த பார்த்தீங்களா ஈசமயம் பார்த்துங்க.
பாருங்க ஈச்சமயம்.
ஃபுல்லாக 6 தூளே வச்சுருக்கு.
ஆமாம், டேஸ்டாக இருக்குது. ஒன்று மேலே போத்தல மேலே தெரியும்.
ஈச்சமயம்னா நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க.
என்ன
மாட்டிச்சா பாரு,
ஆ மாட்டிச்சல மாட்டிச்சல செடி கொள்ள மாட்டிச்சல.
மாட்டிச்சா?
மாட்டிச்சான் பெரிய கொலை.
யாருடா
அரை அரை அரைக்கவே முடியல.
யாருடா தொடர்பு?
தொட்டுக்கொம்பு யாருக்குன்னு ஒருத்தவங்க ஏறான். தொட்டுக்கொம்பு பார்த்தா நாங்கள் வெங்கச்சேரியிலேருந்து வெட்டின்னு வந்தோம்.
வெற்றிகரமாக ஆற்றுட்டோம்.
வெட்டி இந்த பாருங்க.
பாருங்க கைஸ், ஈசங்கோலை அத்தாச்சி.
ஒரு கொலை இப்போ தான் ஆத்துக்கிறோம். இதில் மொத்தம் கொட்டிட்டு இருக்குது. இங்கே இருக்குது நிறைய, ஆனால் ஒன்று கூட கிடையாது.
6 தான் வச்சிருக்கிறா.
இதை பார்த்தீங்களா, கொஞ்சம் தான் இருக்குது. எங்களுக்கு பலனே இல்லை. இது மட்டும் வெற்றிகரமாக நாங்கள் அறுத்துட்டோம்.
இதுவே நாங்கள் பாருங்க அடுத்த இடத்த
பார்த்தீங்கன்னா வேறு
இப்படி பாருங்க, எத்தனை வாட்டி ட்ரை பண்ணி மாட்டிக்குதுன்ட்டு அறக்கவே முடியல இதெல்லாம்.
பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
அதனால் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க.
யாருமே வீட்டில் இருக்க சொல்ல சும்மா இருக்க சொல்ல ட்ரை பண்ணாதீங்க. இதுமாரி ரொம்ப ஆபத்து.
இது சாவறான் உள்ள ஒருத்தவன் கேறான், என் மேலே போட்டு போடுங்க.
வெற்றிகரமாக ரெண்டாவதையும் அறுத்துட்டோம்.
வெற்றிகரமாக இரண்டாவது கொலை அறுத்துட்டோம்.
இங்கே பாருங்க, ரெண்டாவது கொலை அத்தாச்சு.
செம்மையாக இருக்குது. இந்த கொலையிலும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இதோட.
அது இந்த கொலையை விட இந்த கொலை அதிகமாகவே இருக்குது. இது பெட்ரு, இது கொஞ்சம் சொற்று.
இந்த
இது பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு கொலை, இது செகண்ட் கொலை.
அதனால் செகண்ட் கொலையில் அதிகமாக இருந்தது. இது பாருங்க, ஒன்று தனிமையாக உள்ளன.
தனிமையில் வாழுறேன்.
தனிமையில் வாழுது இந்த ஈச்சமயம். நீங்கள் ஈச்சமயம் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டு இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பாருங்க, மூணாவது கொலை மாட்டிக்கிச்சு. மூணாவது கொலை வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இது பாருங்க,
பைக் வச்சுக்கலாம், அதெல்லாம் பயிரவே போயிடாது.
ஒன்றுமே கிடையாதுங்க மூணாவது கொலையில் மட்டும். ஏனே தெரியல.
இது பார்த்தீங்கன்னா இவ்வளோத்தம் பொறிக்கிறான் அரிபுட்டை.
பாருங்க, இது பயம், இது பயம்,
ஏ ஒரு பையன் தான். இரு இரு.
கசகு தவுக்குது பயம். அறுத்து விட்டோம்.
சூப்பராக இருக்குது.
எப்படிங்க இப்போ பாருங்க,
காட்டு காட்டு.
இதுலையும் நல்லா இருக்குது. சூப்பருங்க.
இந்த தற்கூரி பாருங்க. இந்த பாருங்க, ஈச்சமா இப்படி தான் இருக்கும். பைத்தா சாப்பிட்டா அருமையாக டேஸ்ட் அருமையாக இருக்கும். பாருங்க, இந்த கொலையில் ஒன்று பைத்து இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சா அதை வாங்க அரகுருக்கு குத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்கிறாருன்னு. இதான் அரகுறவர்,
நான் சொல்கிறேங்க, இருங்க பேசுகிறேன்.
அவர் சொல்ல மாட்டாரு.
அதெல்லாம் நாங்களே துணுறோம்.
அஞ்சாவது கொலை அறுத்து விட்டோம்.
வெற்றிகரமாக.
அஞ்சா தெரியல.
அற்புதமான கொலை.
இதுவும் அற்புதமான கொலை.
தொடர்ந்து ஒரு ரெண்டு கொலை அற்புதமாக வருது பாருங்க.
செம்மையாக இருக்குது கொலை.
இதில் ஆனால் ஒன்று கூட பைக்கல, நம்ம தான் வீட்டில் போய் பைக்கு வச்சுக்கணும்.
இவ்வளோ தான் அறுத்துக்கிறோம்.
பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு.
இது பைத்தா நல்லாயிருக்கும்.
இப்படித்தான் இருக்கும் பைத்தா. வீடியோ எடுக்கிறவரே ஒரே ஆளாக உட்காந்து சொன்னாரு.
இங்கே பாருங்கள், மரத்துக்கு அடியில் எவ்வளோ கொட்டியிருக்கு, எவ்வளோ பயம் கொட்டியிருக்கு பாருங்கள்.
நேச்சுரலாக இருக்குது இந்த பையன்.
இதெல்லாம் பொறுக்கலாம்.
மற்ற அடியில் பாம்பு
பாம்புலாம் இருக்கும், யாரும் வராதீங்க.
டேஞ்சருங்க.
அத்துட்டுனா என்னன்னு தெரியலையே.
அறுத்துட்டுங்க, வீந்துச்சுங்க.
அத்துட்டே இருக்கிறேன் பாருங்க, ரேஸ் தான்.
இந்த பாருங்க,
சரியா இருக்கும் இங்க மட்டும்.
பாருங்க, சூப்பரான கொலை. ஃபுல்லாக அத்தாச்சு.
இத்தனை கொலை அறுத்துக்கிறோம்.
மணி.
பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது.
ரெடி, மொத்த காய் அறுத்தாச்சு. மரத்தில் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை பாருங்கள். அது இன்னும் அறக்க முடியல, அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது உள்ளே போயிட்டு.
இது
பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே போய் அறுத்தோன்னா.
இது நாங்கள் போட்ட ரொம்ப நாள் பிளானு.
இன்றைக்கி அதனால் முன்னாடியே வந்தால் இன்னும் கூட காய் நிறைய கொட்டியிருக்காதுங்க. பாருங்கள், நிறைய கொட்டிச்சு.
பார்த்தீங்கன்னா இதுலயே ஒன்றுமே
இருந்தாலும் பரவாயில்ல, போதும். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா ஒரு கொலை தான் இருக்குது. ஒரு சில இந்த கொலை நிறைய இருக்குது, அதுவும் பரவாயில்ல, ஓகே தான். ஓகே கைஸ், நாங்கள் பழுக்க வச்சு ஃபுல் வீடியோ எடுத்து போடுறோம் நாங்கள். ஆமாம், இங்கே பாருங்கள், குல்லா போகிறோம். தண்ணியில் துவைச்சி எடுத்து வைடா. டேய் ஏய், அது எடுத்து அதுதான் போட்டாச்சு. அப்படியே மூசி போட்டுரு, காற்று போகிற கட்டு.
கொட்டாதான் பெருசு பெருசாக இருக்குதுல்ல.
அதெல்லாம் நாட்டு அதுலேயே இப்போ ஹைபிரிட் இருக்குது, ஹைபிரிட் வேறு மாதிரி இருக்கும். அதுதான் வச்சாச்சு, பக்கா போட்டுரு. அதுதான் கோணி போட்டு மூடியாச்சு.